நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள் தயாரிப்பு மக்களுக்கு பயனளிக்கும் அனைத்து கால்நடைகளுக்கும் பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும் என வலியுறுத்தி எருமை மாடுகளுக்கு பொங்கல் வைத்து திராவிடர் கழகத்தினர் சார்பில் மாட்டுப் பொங்கல் விழா நடைபெற்றது மாட்டுப் பொங்கலின் போது பசு மற்றும் காலை மாடுகளை மட்டுமே கொழுப்பாட்டி பொங்கல் வைத்து கொண்டாடுகிறார்கள் எருமை மாடுகளை ஒதுக்கும் போக்கு நிலவி வருகிறது எருமை மாடுகளை ஒதுக்குவது வர்ணபேதம் என்றும் மக்களுக்கு பயனளிக்கும் எல்லா மாடுகளையும் ஒன்றாக கருதி கொண்டாட வேண்டும் என்று திராவிடக் கழக தலைவர் வீரமணி அறிக்கை வெளியிட்டார் இதனையொட்டி திராவிடர் கழகத்தினர் சார்பில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே செங்குந்தபுரம் கிராமத்தில் எருமை மாட்டுப் பொங்கலுக்கு ஏற்பாடு செய்திருந்தனர் இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன் திகா தலைமை செயற்குழு உறுப்பினர் சிந்தனை செல்வன் உள்ளிட்ட தீகா திமுகவினர் மற்றும் செங்குந்தபுரம் கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்

அதையும் அதையும் கொஞ்ச இருப்பா என்ன ஏதாவது

பொங்கல்ொங்கல் சமத்துவ பொங்கல் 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 திராவிட பொங்கல் திராவிட பொங்கல் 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 வேண்டாம் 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 கொண்டாடுவோம் பொங்கல் கொண்டாடுவோம் வாழ சமத்துவம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்ற திராவிட மாடல் கொள்கையை நிலைநிறுத்தும் வகையிலே இன்றைக்கு தமிழர் திருநாள் உலகமெங்கும் கொண்டாடப்படக்கூடிய சூழ்நிலையிலே வேதம் எந்த விதத்திலும் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய திராவிட கொள்கையை நிலைநிறுத்தக்கூடிய வகையிலே மாடுகளுக்கு பொங்கலிடும்பொழுது கூட எருமை மாடுகளை நாம் மறந்து விடுகிறோம் என்பதை சுட்டிக்காட்டி திக தலைவர் வீரமணி அவர்கள் அறிக்கை விட்டதை தொடர்ந்து திராவிடர் கழகத்தினுடைய பொறுப்பாளர்களும் ஊர் பொதுமக்களும் சேர்ந்து சிறப்பாக செங்குந்தபுரத்திலே எருமை மாடுகளுக்கு பொங்கல் கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றது ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காசோகா கண்ணன் அவர்கள் தலைமையிலே திராவிடர் கழக பொறுப்பாளர்களும் திமுக நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களும் சிறப்பாக பங்கேற்றனர் பேதம் எந்தவிதத்திலும் காட்டப்படக்கூடாது பசுமாட்டை கொடுக்கின்ற முக்கியத்துவம் எருமை மாடுகளுக்கும் அளிக்க வேண்டும் நிற பேதம் வர்ண பேதம் கூடாது என்ற என்பதை வலியுறுத்தி சமத்துவமாக வாழ்வதே திராவிட கொள்கை என்பதை நிலைநிறுத்தும் வகையிலே இந்த பொங்கல் கொண்டாடப்பட்டது மாடுகளை குளிப்பாட்டி சிறப்பாக மாலை அணிவித்து அதற்கு உணவளித்து மகிழ்ந்தனர் தீகா தலைமை செயற்குழு உறுப்பினர் சிந்தனை செல்வன்